மகாபாரத கதாபாத்திரங்கள் உணர்த்தும் தத்துவம் என்ன தெரியுமா? மோகத்தில் வீழ்ந்துவிட்டால் மொத்தமாய் வீழ்ந்திடுவாய். சந்தனு. நிதர்சனம் உணர்ந்தவன் நெஞ்சம் கலங்கிடான். கண்ணன். சத்தியம் செய்துவிட்டால் சங்கடத்தில் மாட்டிடுவாய். கங்கை மைந்தன். முற்பகல் செய்யன் பிற்பகல் விளையும். பாண்டு. வஞ்சனை நெஞ்சில் கொண்டால் வாழ்வனைத்தும் வீணாகும். சகுனி. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. குந்தி. குரோதம் கொண்டால் விரோதம் பிறக்கும். திருதராஷ்டிரன். பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் பிள்ளைகளை பாதிக்கும். கௌரவர்கள். பேராசை உண்டாக்கும் பெரும் அழிவினையே. துரியோதனன். கூடா நட்பு கேடாய் முடியும். கர்ணன். சொல்லும் வார்த்தை கொல்லும் ஓர் நாள். பாஞ்சாலி. தலைக்கணம் கொண்டால் தர்மமும் தோற்கும். யுதிஷ்டிரன். பலம் மட்டுமே பலன் தராது. பீமன். விவேகமில்லா வேகம் வெற்றியை ஈட்டாது. அபிமன்யு. இருப்பவர் இருந்தால் கிடைப்பதெல்லாம் வெற்றியே. அர்ஜுனன். சாஸ்திரம் அறிந்தாலும் சமயத்தில் உதவாது. சகாதேவன். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.